பண மதிப்பிழப்பு வந்து ரொம்ப எங்களை வந்து கீழ் மட்டத்துக்கு கொண்டு போயிருச்சு. நாங்கள் மட்டும் இல்லை, எங்ககிட்ட வேலை செய்கிறவங்களும் அதை விட ரொம்ப நிலமை மோசமாயிருச்சு. ஏன்னா எங்களுக்கு நாங்கள் ஜாப் ஒர்க்கு தான் பண்ணிகிட்ருக்குறோம். எல்லாம் ஃபுல்லாக ஸ்டாப் ஆயிருச்சு. பாவு நூல் எதுவுமே கிடையாது. நாங்கள் வந்து ரொம்ப கீழே கீழே போயிட்டோம். ஒரு நாள் சாப்பிட்றதுக்கே கூட வழி இல்லை, அந்த மாதிரி சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டோம். ஜிஎஸ்டி வந்து விசைத்தறி தொழிலுக்கு வந்து பதினெட்டு பர்சன்ட்லேருந்து அஞ்சு பர்சண்டாக குறைப்பாங்க. முதல் கையெழுத்து அதுக்குன்னு தான் சொல்கிறாங்க. இப்போ அஞ்சு வருஷமாக அவங்க தான் ஆட்சியில் இருந்தாங்க. அன்னைக்கு தெரியலையா நாங்கள் கேட்டது எல்லாமே? அன்னைக்கு செய்யணும்னு நினச்சிருந்தா அன்னைக்கே செஞ்சுருக்கலாமே. இன்னைக்கு எலெக்ஷன் வரும்போது தான் அதை சொல்கிறாங்க. இப்போ இது என்ன எப்படி நம்புறது நாங்கள்?
இருபது வருஷமாக வந்து விசைத்தறி தொழில் செஞ்சுட்டு வந்தேன், விசைத்தறி நெசவு செஞ்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து என்னால் அந்த தொழிலை வந்து செய்ய முடியாமல் இன்றைக்கி உடச்சி விற்றுட்டு இருக்கிறோம். விசைத்தறி வந்து சரியான கூலி கிடையாது, பாவு நூல் சரியாக கொடுக்கப்படுறதில்ல. மத்திய அரசு மாநில அரசும் விசைத்தறிக்குன்னு ரகங்களை ஒதுக்கீடு பண்ணி கொடுக்காதனால விசைத்தறி தொழில் சுத்தமாக நலிவடைஞ்சிருச்சு. ஜிஎஸ்டி, பண மதிப்பிழப்பு, கூலிக்கு நெசவு பண்ணாலும் எங்களுக்கு அந்த பண மதிப்பிழப்பும் போது எங்களால் பணம் வந்து பேங்கில் நின்று வாங்கி கொடுக்க முடியல. தறி ஓட்டும் ஆளுக்கு வந்து பணத்தை தான் கேட்குறாங்களோ ஒழிஞ்சு பேங்க் மூலியமாக அவங்க வரவு செலவு பண்ணுறதுக்கு விரும்பலை. ஜிஎஸ்டி வந்து பெரும் முதலாளிகளுக்கு தான் வந்து சலுகையை ஒழிஞ்சு சிறிய வியாபாரிகளுக்கோ சிறிய தொழில் செய்கிறவங்களுக்கோ வந்து நெருக்கடி தான். ரெண்டாயிரத்தி பதினாலில் கூலி ஒப்பந்தம் போட்டதுக்கு பின்னாடி தான் அந்த தொழிலுக்கே நெருக்கடி வந்தது. உதிரி பாகம் ஏறிடுச்சு, மின்சார கட்டணம் ஏறிடுச்சு, எதுவுமே எங்களால் குறைக்க முடியல. அதனால் வந்து எங்களுக்கு கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. அரசாங்கத்தை இது வரைக்கும் நாங்கள் வந்து கலெக்டர்கிட்ட வந்து அஞ்சு பெட்டிஷன் கொடுத்தாச்சு, முதல்வருக்கு அனுப்பியாச்சு, தலைமைச் செயலாளருக்கு அனுப்பியிருக்கிறோம். எங்களுடைய கடன் என்ன போட்டு இவ்வளவு இதில் இருக்கிறோம், வாழ்க்கையில் தற்கொலையினுடைய விளிம்பில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கூட எங்களுக்கு இது வரைக்கும் வாங்கி கொடுக்க முடியல. இன்னைக்கு வந்து அந்த தறிவை உடைக்கிற நிலைமைக்கு வந்தாச்சு. இனி வந்து இனியும் போராட முடியாது எங்களால். இன்னொரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு பார்த்தா தறிகாரன் யாருமே இருக்க மாட்டான். இன்னைக்கு தறியை ஓடாது. ஒரு தொழிலினுடைய அழிவை வந்து சந்திச்சதுக்கு பின்னாடி வேணா எங்களை பார்க்கலாம். அப்புறம்.
கைத்த கழுத்துல வச்சிருக்கிறான் ஜிஎஸ்டின்னு. கயவர்களை கருவறுப்போம் ஏப்ரல் பதினெட்டு அன்று.